Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி ஒரு அரை கப்பு ரவை இருந்தால் ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்வீட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் ஒரு அரை கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. நான் அரை கப்பு ரவைக்கு ஒரு கப் அளவு பால் எடுத்திருக்கேன். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் ஒரு 2 ஏலக்காயை இந்த மாதிரி இடித்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நான் கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி கிடச்சிரும். இப்போ நம்மளுக்கு ரவை நல்லா குக் ஆகிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க கையில் வச்சு. நான் இதே மாதிரி எல்லா பால்ஸையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் போட்டு பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். திருப்பி ரெண்டு பக்கமே இந்த மாதிரி லைட்டாக பொரித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சதுக்கப்புறமா அது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நான் இப்போது ஒரு அரை கப் அளவு நான் சுகர் எடுத்திருக்கேன். அரை கப்பு ரவைக்கு அரை கப்பு சுகர் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சுகர் மட்டும் நல்லா கரைஞ்சால் போதும். சுகர் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க ரவா பல்ஸை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஜூஸியாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.